ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம Tamilnadu ல இருந்து ரிலீஸ் ஆயிருக்க கூட ஒரு சூப்பர் ரெக்யூமெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ரெக்யூமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி பத்து பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல அசிஸ்டன்ட் முதல் அப் டு வந்து ஆபீசர் வரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பாத்தீங்கன்னா மற்றும் பல பதவிகளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நேவில இருந்து நம்மளுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ லெவல் சிக்ஸுக்கு தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை வந்து சம்பளம் வாங்க முடியும். ஸோ இது குரூப் பிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சேர்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமுனியன் ஒர்க் ஷாப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க இருபத்தி ரெண்டு வேகன்சியும், ஃபேக்டரியிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது வேகன்சியும், டிராட்ஸ்மேன் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சியும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருபத்தாறு வேகன்சியும், கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருபத்தி ஒன்பது வேகன்சியும், கார்டோகிராஃபிக்கு வந்து பதினோரு வேகன்சியும், அரமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சிக்கு லெவல் ஒன் கிரேடுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதுல வந்து ஈஸ்டர்ன் நாவல் கமாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வேகன்சியும், வெஸ்டர்ன் நாவல் கமாண்டுக்கு வந்து ஐநூத்தி அறுபத்தஞ்சு வேகன்சியும், சவுத்தர்ன் நாவல் கமாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறு வேகன்சியும். ஸோ டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கமாண்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி பத்து வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இதுல பெர்சன் டிசபிலிட்டிஸ், அது உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு அதுவும் வந்து தனியாவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அமுனியன் ஒர்க் ஷாப்பும் ஃபேக்டரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், கன்ஸ்ட்ரக்ஷன், கார்டோகிராஃபி அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வருஷம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்யூனியன் ஒர்க் ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சாலே போதும், இல்லை பண்ணா டிப்ளமோ கெமிக்கல் இன்ஜினியர் முடிச்சாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஃபேக்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சாலே போதும், டிப்ளமோ வந்து electrical, electronics, mechanical, computer science எல்லாம் முடிச்சாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள்.
இதே வந்து சீனியர் டிராட்ஸ்மேன் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு டென்த் டுவெல்த் முடிச்சாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இதே மெக்கானிக்கலுக்கு சேம் அதே தான், டென்த் டுவெல்த் முடிச்சுக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ, இல்லைன்னா சர்டிபிகேட் டிராட்ஸ்மேன் சர்டிபிகேட் வச்சிருக்கணும், இல்லைன்னா ஆட்டோ கேட் சர்டிபிகேட் வச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் எது முடிச்சிருந்தாலும் நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காமன் எலிஜிபிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா டிராட்ஸ்மேனுக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிராட்ஸ்மேன் மேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். பிளஸ் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜா போஸ்டிங்க்கு வந்து தனித்தனியா ஜாப் ரிலேட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. பெர்சன்டேஜ் அப்ளை you are கேட்டகரிக்கு பத்து வருஷம், ஓபிசிக்கு பதிமூணு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்கல் வீக் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷமும், ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பத்து வருஷமும், அப் டு வந்து அஞ்சு வருஷம் பாத்தீங்கன்னா மற்ற கேட்டகரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நூறு மார்க் எக்ஸாம் எழுத போறீங்க, ஒன்றரை மணி நேரம் வந்து எக்ஸாம் வைக்க போறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்ல நீங்க வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்குரிய சிலபஸ் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. யார் இன்ட்ரெஸ்டட் இருக்கீங்களோ நீங்க மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான நேஷனல் நேஷனாலிட்டி வந்து யாரா சிட்டிசன் வந்து India, Nepal, Bhutan, Tibetan, so இவங்களாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி பத்து பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்குங்க. ஸோ உங்களுக்கு இதுல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாம நீங்க அப்ளை பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.